வணக்கமக்களே மக்களே முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் தன் மக்களுக்கு என்று வைக்கப்படும் அப்படின்னு வள்ளுவரோட கிணங்க சிறந்ததொரு ஆட்சி மோடிஜி ஆட்சி அப்படின்னு மத்திய அரசு இப்போ ஒரு பெரிய காரணம் நிரூபித்த தருணம் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க பாகிஸ்தானுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னுல இதே போல இந்துக்களை கொன்று குவித்து அந்த காலகட்டத்தில் காங்கிரஸோட ஆட்சி அதனால் ஒன்றும் செய்ய முடியலை இந்தியாவால் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இது மோடிஜியோட ஆட்சி இப்போ இருபத்தி ஏழு பேரை பகல்காம் தாக்குதலை கொன்றதுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக பாகிஸ்தான் மீது போர் தொடுத்து ஆப்ரேஷன் சிந்துரை மிக வெற்றிகரமாக முடிச்சிருக்கோம் யார் போனாங்க அப்படின்னு பார்க்கும்போது மிகச்சிறந்த ஒரு விஷயம் இரண்டு பெண் படை தளபதிகள் போயிருக்காங்க எதுக்காக மோடிஜி அனுப்பி வச்சிருக்காரு அப்படின்னா உன் கணவர் கொ என் கணவரை கொண்டுட்டீங்க அப்படின்னு சொன்னதுக்கு என்னை கொண்டுருங்க அப்படின்னு சொன்னது இல்லை நீ மோடிஜிகிட்ட போய் சொல்லு உன் மோடி போய் சொல்லு அப்படின்னு சொன்னதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ரெண்டு பெண் படை தளபதிகளை அனுத்து அவங்களை அனுப்பிதான் சூறையாடி இருக்கார் மிகப்பெரிய ஒரு இந்திய வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய சாதனையாக உலக நாடுகள் உற்று நோக்கும் விதமாக ஒரு மாபெரும் வெற்றி கொண்டாடத்தை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம் இப்படி சிறந்த பாதுகாப்பு மத்திய அரசால் மோடிஜி அரசால் மட்டும்தான் கொடுக்க முடியும் இந்த அரசுக்கு கட்டாயம் நம்ம எல்லாம் தலை வணங்கி அவருக்கு தோல் கொடுக்க வேணும் அப்படின்றதுல நம்மளோட தலையாய கடமை